கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 7ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 30, 31ஆம் வசனத்தை நாங்கள் கவனிப்போம். அதற்கு கொர்நேலியு, நான் 4 நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே உபவாசித்து 9ஆம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக நின்று, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. இங்கு நாங்கள் பார்க்கின்ற காரியம், கொர்நேலியுவை பற்றி எழுதப்பட்டிருக்கிற காரியம், அவரை நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நற்சாட்சி பெற்றவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், அவர் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்த பொழுது தேவதூதன் தோன்றினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவதூதன் தோன்றி பேதுருவை அழைத்து, நீ ஒரு சுவிசேஷ கூட்டத்தை நடத்து என்று சொல்லி சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்திலே அதே நேரம் பேதுருவுக்கும் அங்கே தேவனாலே அறிவித்தல் கொடுக்கப்படுகிறது. எல்லா விதமான ஜந்துக்களையும் நீ அடித்து புசி என்று சொல்லப்படுகிறது. புறஜாதிகளுக்கும் இந்த செய்தியை நீ போய் பிரசங்கி என்று பேதுருவுக்கும் அங்கே சொல்லப்படுகிறது. கொர்நேலியும் உபவாசித்து ஜெபம் பண்ணின பொழுது தேவதூதனே இறங்கி வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஜெபம் கேட்கப்பட்டது, தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. அவை எவ்வளவுதான் தான தர்மங்கள் கொடுத்தாலும், எவ்வளவுதான் நாங்கள் ஜெப வீரர்களாக இருந்தாலும், ரட்சிப்பு இல்லாவிட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கு உலகத்திலே பலர் இருக்கிறார்கள் தான தர்மங்கள் செய்வதற்கும் அள்ளி கொடுப்பதற்கும். அதுவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அறிந்து விசுவாசித்து ரட்சிக்கப்படாவிட்டால் அதில் எந்த விதமான பலனும் பயனும் இல்லை. அதனால் தான் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணுகிற காரியத்தை கவனித்து பாருங்கள். பேதுருவை அழைத்து அவன் சொல்கிறதை கேட்கும்படி தேவதூதனே இறங்கி வந்து கொர்நேலியுக்கு சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அங்கே கூட்டம் ஒழுங்கு செய்யப்படுகின்றது. அவனுடைய வீட்டிலே இருந்த ஜனங்கள் பேதுருவினுடைய பேச்சை பிரசங்கத்தை கேட்கிறார்கள். அவர்கள் மேலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவர்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டார்கள், கர்த்தரை விசுவசித்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம்.
இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், கொர்நேலியுவினுடைய வெறும் நீதி நியாயம் ரட்சிக்கவில்லை. கொர்நேலியுவினுடைய உபவாசங்கள், அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். தான தர்மங்கள் தேவ சந்நிதியிலே நினைப்பூட்டப்பட்டது என்று பார்க்கின்றோம். நாங்கள் உபவாசித்து ஜெபித்து தான தர்மங்களையும் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவதூதனே இறங்கி வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். கர்த்தர் கொடுக்கிற தரிசனத்தை பாரத்தோடு செய்து முடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பேதுருவுக்கு ஆள் அனுப்பி பேதுருவை அழைத்து ஒரு ஜெப கூட்டத்தை நடத்தினார், சுவிசேஷ கூட்டத்தை நடத்தினார். அங்கே அநேகர் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே நானும் நீங்களும் எங்களுடைய வாழ்நாளிலே கிடைத்த வாய்ப்பை நாங்கள் தவற விட்டு விடாதபடி கிடைக்கின்ற நேரத்தில் உபவாசித்து ஜெபித்து எங்களால் முடியுமான வரை நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்து கர்த்தருடைய காரியங்களை நிறைவேற்றுவதிலே கவனம் செலுத்துவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கொர்நேலியு ஆண்டவர் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவதூதன் இறங்கி வந்து அவருடன் பேசி அடுத்த காரியங்களை அறிவித்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஐயா, நீங்க இடைப்பட்டு நீங்க எங்களை வழிநடத்தி உம்முடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி பயன்படுத்தப்படுவோமோ ஆண்டவரே எங்களை நீர் ஒப்பு கொடுக்கிறோம், பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ராஜ்யத்தை கட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, Jeh Mission என்கின்ற ஊழியங்களை சுவிஸ் தேசத்திலே செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகள் நடைபெறும். Luzern பட்டணத்திலே நாங்கள் ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் கூடுமானால் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.